ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது கேட்டுக்கிட்டு இருக்கிறது CommentaryWolf. இந்த video-ல என்ன பார்க்க போறோம்னா, கேமிங் வேர்ல்டில் உள்ள எல்லா சிறந்த அப்பாக்களை பத்தி தான் இந்த video-ல தெளிவாக பார்க்க போறோம். இந்த சேனலுக்கு நீங்க புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. கீழே நம்ம செகண்ட் சேனல், அதாவது கேமிங் சேனலும் லிங்க் இருக்கு, அதுலேயும் போய் செக் பண்ணி பாருங்க. ஓகேவா, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதுல வந்து தலை சிறந்த அப்பாக்கள்லாம் நான் போடல, டாப் 5 அப்படி மட்டும் போட்டு வச்சிருக்கேன். உங்களுக்கு தனிப்பட்ட ஃபேவரட் இதெல்லாம் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா Joel. வேற யாரும் இல்லை, லாஸ்ட் ஆஃப் அஸ் 1, 2ல வந்து ப்ரொட்டாகனிஸ்ட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இவங்களோட பொண்ணு வந்து சாரா வந்து கேம் ஸ்டார்டிங்லேயே இறந்துருவாங்க. எப்பன்னா இந்த கிளிக்கர்ஸ் வந்து அவுட் பிரேக் ஆகல இறந்துருவாங்க. அவங்க பொண்ணு இறந்ததுக்கப்புறம் நிறைய டிப்ரெஷன், நிறைய இதில் போய் மாட்டிக்குவார். இவர் வந்து வாழ்றதே ஏன்டா வாழ்றோம்னு அந்த மாதிரி வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. அப்படி ஒரு நாள் வாழ்க்கையில தான் ஒரு கான்ட்ராக்ட் வரும். ஒரு பொண்ணை வந்து ஒரு இடத்துல போய் நம்ம டெலிவரி பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் வரையில இவர் ஃபர்ஸ்ட் வந்து ஒத்துக்க மாட்டார். அப்புறம் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லி கூட்டு போற வழியில தான் நம்ம எலியை மீட் பண்ணுவோம். எல்லி வந்து மீட் பண்ணையில அப்போ வந்து இவங்களுக்குள்ள ஒன்றும் செட் ஆகாது, சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்புறம் போக போக பார்த்தா இவங்களுக்குள்ள வந்து ஃபாதர் டாட்டர் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பில்ட் ஆகும். சில ஐகானிக் ஷாட்லாம் நிறையவே இருக்கும் இந்த கேம்ல. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், சூப்பராக பில்ட் ஆகும். இவங்களுக்குள்ள உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து பில்ட் ஆகிட்டே இருக்கும். அஸ் அ ஃபாதர் டாட்டர் அந்த மாதிரி பில்ட் ஆகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து பூமியில இருக்க எல்லா பேர்த்தையும் காப்பாற்றணும்னா எல்லியை கொன்னாதான், அவங்க எல்லியை சாக்ரிஃபைஸ் பண்ணா மட்டும்தான் பூமியில இருக்க எல்லா பேரும் காப்பாற்றப்படுவாங்க. அந்த கட்டத்துக்கு வந்து Joel தள்ளப்படுவார். அப்போ வந்து என்ன பண்ணுவாருன்னா, எனக்கு பூமியில இருக்க எவனும் தேவையில்லடா, எனக்கு எலி மட்டும் உயிரோட இருந்தா போதும்னு சொல்லி லிட்ரலி அந்த இடத்துல வந்து எலியை காப்பாத்திட்டு கூப்பிட்டு வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் நிறைய இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் ஜோயலை கொல்றதுக்காண்டி நிறைய பேர் சுத்துவானுங்க. கடைசி வந்து ஜோயலை கொன்னவும் செஞ்சிருவானுங்க. அதுக்கப்புறம் எலி வந்து அவங்கள ஃபுல்லா பழி வாங்குறதான் கான்செப்ட், கேமோட கான்செப்டே அந்த மாதிரி தான் போயிருக்கும். பட் எல்லியும் ஜோயலோட ரிலேஷன்ஷிப் வேற மாதிரி இருக்கும் இந்த கேம்ல. நீங்க பார்த்தா நல்லா தெரியும். ஒவ்வொரு ஐகானிக் ஷாட்டும் வேற மாதிரி இருக்கும் இந்த கேம்ல. அந்த மாதிரி ஒரு கேம். அதனாலதான் நான் அந்த லிஸ்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் இந்த இவரை பத்தி பேசுறேன். ஓகே, அடுத்தது நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா Arthur Morgan. இவரும் நம்ம ஒன் ஆஃப் the favourite கேரக்டரா தான் இருக்கும் கேம் விளையாடுற எல்லா பேத்துக்கும். இவர் வந்து ரெட் டெட் ரிடெம்ப்ஷன் 2ல இருந்து தான் வந்திருப்பாரு. இவரோட கேரக்டர் வந்து பேசிக்கா பார்த்தா இந்த இதுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லையடா நீங்க நினைப்பீங்க. ஆனா இருக்கு, சம்பந்தம் இருக்கு. ஏன்னா இவர் வந்து ஜானுக்கு வந்து ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து தான் எல்லா வேலையும் பண்ணியிருப்பாரு இந்த கேம்ல. அதை நீங்க நோட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த கேம்ல இந்த கேம்ப்ல பாத்தீங்கன்னா எல்லா பேரும் இந்த ஆர்த்தர் மார்கனை வந்து டிபெண்ட் பண்ணி ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க. இந்த கேம்ப்ல வந்து என்னவோ ஒரு கேடு கட்டவங்க நிறைய பேர் இருந்தாலும் அதுலயும் ஒரு நல்ல உள்ளங்கள்லாம் இந்த கேம்ல இருக்கு. அந்த நல்ல உள்ளங்கள்ல ஒருத்தர் தான் நம்ம Arthur Morgan. எப்ப ஆர்த்தர் மார்கனுக்கு வந்து டிபி, அதாவது டியூபர்குலோசிஸ் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் பண்ற வேலையில இருந்து நம்மளால யாராச்சும் நல்லது நடக்குமா அப்படின்னு நம்மளால முடிஞ்சதை செய்வோம்னு சொல்லி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்தா இருப்பாரு. அந்த மாதிரி ஹெல்ப் பண்ற விதமா தான் ஜானுக்கு வந்து தன்னோட ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருப்பாரு.
ஜானுக்கு ஹெல்ப் பண்றது மட்டும் இல்லாம அவரோட பையன் ஜாக் அவருக்கு வந்து ஒரு தாத்தா மாதிரி இருந்து அவரை ஃபிஷிங் கூட்டு போறது, இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த கேம் வந்து என்விரான்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஸ்டோரி லைனும் ஒவ்வொரு ஆர்க்குக்கும் ஒவ்வொரு மாதிரி பில்ட் ஆகிட்டு இருக்கும். பட் ஜானுக்கும் ஆர்த்தர் மார்கனுக்கும் ஒரு ஃபாதர் சன் ரிலேஷன்ஷிப் பில்ட் ஆகிட்டே இருக்கும். கடைசி எண்டிங்ல கூட என்ன சொல்லுவாரு தெரியுமா, நீ உன் ஃபேமிலியை போய் பார்த்துக்கோ, நான் இவங்களை பார்த்துக்கிறேன், நீ இந்த இடத்துல இருந்து இருக்காத மைசன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அமுச்சு விட்டுருப்பாரு ஆர்த்தர் மார்கன். அதனாலதான் நம்ம வந்து ஆர்த்தர் மார்கனை வந்து இந்த லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம். இதுல வந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம என்னதான் ஆர்த்தர் மார்கனை வச்சு நம்ம விளையாண்டாலும் கடைசி எண்டிங் அப்போ ஒரு சம்பவம் செஞ்சிருப்பானுங்க பாருங்க, அந்த இதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். அதனாலதான் நான் இந்த லிஸ்ட்ல வந்து ஆர்த்தர் மார்கனை சேர்த்திருக்கேன். அடுத்தது நம்ம பார்க்க போறது யாரை பத்தினா Geralt. த witcher 3ல வந்திருப்பாரு, அவரை தான் பத்தி நம்ம பார்க்க போறோம். Geralt வந்து ஒரு பியூர் டேட் மெட்டீரியல் மாதிரி ஃபர்ஸ்ட் லுக்ல நம்மளுக்கு பார்த்து தெரியவே தெரியாது. ஏன்னா அந்த கேம் என்டையர் கேம் ஃபுல்லா பார்த்தா அவர் சிறுமூஞ்சிமே தான் இருந்திருப்பாரு. பட் சிரி வந்து அவரோட லைஃப்ல வந்த பிறகு அவரோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் வேற மாதிரி மாறிடும். சிரியை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இவர் மென்டார் மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் போக போக இவர் வந்து சிரிக்கு வந்து ஒரு அப்பா மாதிரியே மாறிடுவாரு. அவங்களோட பாண்டே செம டீப்பா அந்த ரிட்டர்ன் பண்ணியிருப்பாங்க இந்த கேம்ல. ட்ரைனிங் சீனா அவங்க அந்த சிரிக்கு கொடுக்குற அட்வைஸ் சீனு எல்லாமே பயங்கரமா இருக்கும் இந்த கேம்ல. எல்லா ஃபாதர் டாட்டர் பேஸ் கனெக்ஷன் மாதிரி இந்த கேம்லயும் இருக்கும். Geralt வேர்ல்டுக்கே அகேன்ஸ்டா பண்ணாலும் சிரி சேஃபா இருக்கணும்னு ஒரே காரணத்துக்காண்டி தான் அவர் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாரு. இவர் வந்து இந்த கேம் வந்து மான்ஸ்டர்ஸ், கிங்டம்ஸ், பாலிடிக்ஸ் எல்லாத்துக்கும் எதுக்குமே பயப்பட மாட்டார். இதுல எதுலையுமே பயப்பட மாட்டார். பட் சிரிக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்துன்னு வந்தா அவரோட ப்ரொடக்டிவ் ரேஜ் ஆக்டிவேட் ஆயிரும். அவரோட ஃபேஸ் வந்து இந்த கேம்ல ஃபுல்லா உமனாமுஞ்சியா இருந்தாலும் உள் மனசு எப்படின்னா ஒரு அப்பாவோட மனசுமே தான் இருக்கும். அதுல வந்து இந்த கேம்ல அந்த டயலாக், சாய்ஸஸ், ஃபைனல் எண்டிங்லாம் வேற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. விச்சர் ட்ரைனிங்ல பாத்தீங்கன்னா சிரிக்கு வந்து கரேஜ், எம்பத்தி, சர்வைவல் எல்லாத்தையும் இவர் தான் சொல்லி கொடுத்திருப்பாரு. பட் இவங்களுக்குள்ள பயாலஜிக்கலா கனெக்ஷன் எதுவுமே இருக்காது. பட் இவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ஃபாதர்ஹுட்டுக்கு one of the strongest example in gaming. Geralt வந்து ப்ரூவ் பண்ண என்னதுன்னா, டேடுன்னு சொல்ல பிளட்டு வேணாம், ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் லவ் போதும். அடுத்ததை யாரை பத்தி பார்க்க போறோம்னா Ethan Winters, Resident Evil 7 அப்புறம் வில்லேஜ்ல வந்தவரை பத்தி தான் பார்க்க போறோம். Ethan Winters வந்து இவரோட கதையெல்லாம் பார்த்தோம்னா ஒரு கட்டத்துலலாம் நம்மளுக்கே கண்ணீர் விட்டு அழுகிற அளவுக்கு ஆயிரும். இவர் வாங்காத அடியும் இல்லை, படாத கஷ்டமும் இல்லை, அந்த அளவுக்கு இவர் ரொம்ப வேதனைப்பட்டிருப்பாரு இந்த ரெண்டு கேம்லயும். சரி வாங்க நம்ம போயிருவோம், இதுக்குள்ள போயிருவோம். Ethan Winters வந்து ஒரு கேமிங் ஹிஸ்டரியிலே மோஸ்ட் அண்டர்ரேட்டட் டேடா தான் இருப்பாரு. இவருக்கு வந்து பேக்ரவுண்ட்ல பார்த்தா இவர் வந்து மிலிட்ரி மேனும் கிடையாது, இவருக்கு வந்து ப்ராப்பரான ட்ரைனிங் கிடையாது, சூப்பர் பவர் இல்லை, ஸ்பெஷல் கில் கிடையாது, எதுவுமே கிடையாது. 7ல என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, ஆனா இவங்களோட ஒய்ஃப் வந்து தொலைஞ்சு போயிருவாங்க. இவர் சோலோவா போய் கேனிபல்ஸ், அதாவது மனிதர்களே திங்கக்கூடிய ஒரு கேனிபல்ஸ் இருக்கிற ஏரியாக்குள்ள போய் மாட்டிக்குவாரு. அது வேற யாராலையும் இவங்களோட ஒய்ஃபோட அப்பா அம்மா வீட்டுல தான் போய் பார்த்து தேட போயிருப்பாரு. தேட போன இடத்துல இவரோட கையை இழந்து விரலை இழந்து கிட்டத்தட்ட மனுஷன் சாவர நிலைமைக்கு போயிருவாரு. சாவர நிலைமைக்கு போனாலும் பரவாயில்லடா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு தன்னோட ஒய்ஃபை காப்பாத்திடுவாரு. எண்டிங்ல அப்பதான் நம்மளுக்கே மனசாட்சியை தொட்டு சொல்லுவோம், அப்பாடி தப்புச்சாண்டா, சந்தோஷமா இருக்கடா அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சு வாயை மூடுறதுக்குள்ள அடுத்து ரெசிடென்ட் ஈவில் வில்லேஜ்னு ஒன்று விட்டானுங்க. அதுல பார்த்தா மறுபடியும் ஒய்ஃபை தான் தூக்கிடுவாங்கன்னு பார்த்தோம்னா இல்ல, இந்த தடவை ஒய்ஃபை தூக்கல, பொண்ணை தூக்கிட்டானுங்க. சரி பொண்ணை தூக்கிட்டானுங்க, நம்ம பொண்ணை காப்பாற்றணும்னு மறுபடியும் சோலோவா இறங்குறாப்புல தலைவர். தலைவர் இறங்கி போன இடத்துல ஏகப்பட்ட லைக்கன்ஸ், அதாவது வேர் உல்ஃப்ஸ்லாம் நிறைய இருக்கும். இதுல வந்து பேபி ரோஸுக்காக கேஸ்டல், ஃபேக்டரி, மியூட்டேட்டட் மான்ஸ்டர், இது எல்லாத்துக்கூடயும் ஃபுல் ஃபைட்ல வேற லெவல்ல சண்டை நடக்கும். ஒவ்வொரு இதுலயும் பாடி டேமேஜ் ஆயிருச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மருந்து போட்டுட்டு போயிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு தான் போவார். லிட்டரலி அப்படிதாங்க பண்ணுவாரு. இந்த கேம்லயும் இவரோட கையை வெட்டி போடுவானுங்க, விரலும் காணாம போயிடும். மறுபடியும் அதே வேலையை தான் பார்ப்பாரு. பரவாயில்ல என் ஃபேமிலியை நான் காப்பாத்துறேன்னு சொல்லி மறுபடியும் மனுஷன் இறங்கி வேலையை பார்ப்பாரு. கடைசி எண்டிங்ல நம்மளை கண்கலங்க வச்சிருவானுங்க இந்த கேம்ல. கடைசி இவரோட ஒரு பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் அவரோட பொண்ணையே காப்பாத்துறாரு. கடைசி அவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு, my child must live, I am done, அவ்வளவுதான் சொல்லிட்டு மனுஷன் இறந்துருவாருங்க. அந்த அளவுக்கு ஒரு இது இருக்கும். இதுல இருந்து என்ன கேம்ல என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காரு தெரியுமா ஈத்தனு, ஒரு அப்பாவா இருக்கிறதுக்கு வந்து சூப்பர் பவர் தேவையில்ல, அதுக்கு வந்து ஃபாதர்னு ஒரு லவ் தான் பிக்கஸ்ட் பவர், அது இருந்தாலே போதும், நம்ம அசால்ட்டா நம்ம நினைக்கிறத சாதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி காட்டியிருப்பாங்க இந்த கேம்ல. அடுத்ததை நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா வேற யாரு, நம்ம தலைவன் தானைய தலைவன் கிரேட்டோஸை பத்தி தான். இந்த மனுஷனை பார்த்தோம்னா ஆதி காலத்துல எப்படி இருந்தாருன்னா 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருப்பாருன்னா அடி தடி அப்படிதான் இருப்பாரு. வேற மாதிரி பேச்சே கிடையாது, ஒன்லி வீச்சு தான். அந்த மாதிரி ஒரு ஆங்கிரி மூட்ல தான் இருப்பாரு இந்த Kratos. பட் அப்படியே மாத்தி கோவத்தை கட்டுப்படுத்தி ஒரு Kratos எப்படி இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க 2018 வந்த கிரேட்டோஸை. இவரோட பேசிக் கான்செப்ட் என்னன்னா தன்னோட பையனை ப்ரொடெக்ட் பண்ணணும், தன்னோட பழைய ஹிஸ்டரி, அதாவது பழைய இது எதுவும் இவருக்கு தெரியக்கூடாது, அட்ரீஸுக்கு தெரியக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வாரு. ஒரு கட்டத்துல அட்ரீஸுக்கு வந்து ஒரு நோய்வாய் ஏற்படும். அந்த நோய்வாய் ஏற்படையில Kratos பேனிக் ஆவாருங்க. லிட்ரலி Kratos பேனிக் ஆவாரு. நம்ம எந்த இடத்துலயும் Kratos வந்து பேனிக் ஆகிறத பார்த்துருக்கவே மாட்டோம். ஆனா 2018 வந்த கேம்ல பேனிக் ஆயிருப்பாரு. அதுவும் அட்ரியஸ் தன்னோட மகனுக்காண்டி பேனிக் ஆயிருப்பாரு. தன்னோட வாழ்க்கை வந்து அந்த அந்த பிளேட் ஆஃப் கேஸை தொடவே கூடாதுன்னு இருந்த மனுஷனை அட்ரியஸ்காண்டி பிளேடை எடுத்திருப்பாரு. எடுத்துட்டு போய் ஹெல்லில் போய் சில சம்பவங்கள்லாம் செஞ்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அட்ரீஸ்க்கு வந்து தன்னோட உண்மையை வரலாற சொல்லுவார். நான் இந்த மாதிரி ஒரு காட்ரா அப்படின்னு சொல்லி சொல்லல நிறைய இது நல்லா இருக்கும். அந்த கனெக்ஷன்லாம் வேற மாதிரி இருக்கும். கிரேட்டோஸ்க்கும் அட்ரீஸ்க்கும் வேற மாதிரி கனெக்ஷன் இருக்கும். பட் கிரேட்டோஸ்க்கு வந்து அட்ரீஸ் மேல ஏன் இவ்வளவு இதோட இருக்காருன்னா, கடந்த காலத்துல வந்து இவருக்கு வந்து கிரேட்டோஸ்க்கு ஒரு பொண்ணு இருந்திருக்கும். அந்த பொண்ணை காப்பாற்ற முடியலன்னு ஒரு கில்ட்டியில வந்து இருப்பாரு. அட்லீஸ்ட் நம்ம அந்த பையனாச்சும் காப்பாற்றணும்னு சொல்லி ஃபுல் ஃபிளெஜ்டா வந்து இந்த பையனை ப்ரொடெக்ட் பண்றதுலயே இந்த கேம் ஃபுல்லா மூவ் ஆயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் god of Ragnarok உங்களுக்கு வந்திருக்கும் தெரியும். அந்த ரேங்னார்க்லயும் பார்த்தோம்னா அட்ரீஸ் கூட வந்து பாண்டா இருக்கட்டும், ஒவ்வொரு ஆர்க்லயும் ஒவ்வொரு பில்டு ஆயிட்டே இருக்கும். இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அந்த ஃபாதர் சன் இந்த பில்டு ஆயிட்டே இருக்கும். ஒவ்வொரு கட்டத்துலயும் நீங்க பார்த்துருக்க முடியும். ஒரு கட்டத்துல வந்து மனுஷன் உடஞ்சு போய் சொல்லுவாரு, என்னைய மன்னிச்சிரு, இந்த மாதிரி நான் உன்னை புரிஞ்சிருக்கணும் அந்த மாதிரிலாம் பேசுவார். அதெல்லாம் செம்மையா இருக்கும். Kratos நம்ம இப்படி பார்த்துருக்கவே மாட்டோம், எந்த இதுலேயும் பார்த்துருக்க மாட்டோம். 2018லேயும் இப்போ வந்த காட் ஆஃப் வார் ராக்னார்க்ல மட்டும்தான் இந்த மாதிரி Kratos நம்ம பார்த்துருப்போம். சென்டிமெண்ட் அட்டாச்மெண்ட்டாக இருப்பாருங்க. ஒரு பையனுக்காண்டி என்ன வேணா நான் செய்வேன்டா, நீ வாடா அப்படின்னு சொல்லி எதிர்த்து நிற்பார். எல்லா காடையும் எதிர்த்து நிற்பாரு. ஃபர்ஸ்ட் Kratos எப்படி இருப்பாருன்னா வர்றேன் போறாலும் அடிச்சு போட்டுக்கிட்டு இருப்பார். பட் இந்த தடவை பொறுமையா யோசித்து எது தப்பு எது சரி அதை பார்த்து செய்வார். ஏன்னா இவரை பார்த்து தான் அடுத்த அட்ரியஸும் வளருவான். ஸோ அதில் மைண்ட்ல வச்சுட்டு தெளிவா யோசனை பண்ணி செய்வார். இதுல வந்து என்ன தெரியுமா புரியுது, Kratos வந்து இவ்வளவுதான் பெரிய இவ்வளோ இதா இருந்தாலும் கல்லுக்குள் ஈரம் அது மாதிரிதான் நம்ம Kratos இந்த இதுல இருந்திருப்பாரு. ஓகே மக்களே, அவ்வளவுதான் அந்த video. இந்த டாப் 5ல உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் யாரா இருந்தாலும் அதில் கமெண்ட் பண்ணுங்க. சப்போஸ் இந்த இதுல இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்க. அவங்கள பத்தி பேசணும்னாலும் ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க. நம்ம அதை பத்தி செகண்ட் பார்ட்டா போடுவோம். Okay, tata, bye bye, see you. Suppose இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே நம்ம செகண்ட் சேனல் கேமிங் சேனல் இருக்கு, அதையும் சப்போர்ட் பண்ணுங்க. Tata, bye bye, see you.